கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்க சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது என்றால் என்ன? ஏன்னா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ என் மனைவி இருக்கிறாங்க, அவங்க அவங்க சுதந்திரத்தில் நான் தலையிடக்கூடாது. இல்லை என்னுடைய கணவன் இருக்கிறாரு, அவருடைய சுதந்திரத்தில் நான் தலையிடக்கூடாது. என் மகன் அல்லது மகள் இருக்கிறாங்க, அவங்க அவங்க சுதந்திரத்தில் நான் தலையிடக்கூடாது. எனக்கு நண்பர்கள் அல்லது நட்பு வட்டங்கள், பார்ட்னரு, இந்த மாதிரி உறவின் முறை நிறைய இருக்குது. மாமா மச்சான், நம்ம நிறைய உறவோடு வாழ்ந்துன்னுக்கிறோம். இப்போ சுதந்திரத்தில் தலையிடாமல் வாழ்வது எப்படின்னு தனியாக பேசணும். நம்ம ஒரு கேள்வி என்ன கேட்குறாரு, சுதந்திரத்தில் தலையிடக்கூடாதுன்னா அப்படின்னா என்ன அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மூக்கை நீங்கள் பிடிச்சிக்க முடியாது. நீங்கள் வேணால் பாருங்கள், யார் மூக்கு வேணால் பிடிங்க. என் மனைவி நீ, ஆனால் என்ன பண்ணாத, நீ சுவாசிக்காத அப்படின்ட்டு போய் மூக்கை பிடிங்க. வேறு ஒன்றும் செய்வாங்க, கற்றுன்னு வந்துடுவீங்க. சுதந்திரத்தில் தலையிடாமல் இருப்பது எப்படி? ஏன் மூக்கை பிடிச்சா என்ன ஆகும்? அடுத்தவங்க மூக்கை பிடிச்சா என்ன ஆகும்? சுவாசிக்க மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? எடுன்னுவாங்க, மரியாதையாக விடுன்னுவாங்க. ஏன் இப்படி பிடிக்கிறேன்னு சாதாரணமாக கேட்பாங்க. இல்லைல்லாம் விடவே முடியாதுன்னா கையை தட்டி விடுவாங்க, சொல்ல முடியாது, சாகச்சிருவாங்க. ஏன் காற்று சுவாசிக்கவே இல்லைன்னா அவங்க என்ன ஆவாங்க? அடுத்தது செத்துருவாங்க. அவங்க மரணத்துக்காக உங்களை ஒத்துழைக்க மாட்டாங்க. சரி என்னை சாவச்சு என்ன பண்ண மாட்டாங்க? ஒத்துழைக்க மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? நான் விட்டுட்டாலும் உன்னை சாவச்சிருவேன்னா தான் என்ன அதை விட செத்தலான்னு விட்டுருவாங்களே தவிர அடுத்தவங்க மூக்கை பிடிச்சா என்ன பண்ண மாட்டாங்க? விட மாட்டாங்க. அப்போ அடுத்தவங்க சுதந்திரத்தை தலையிடாதுன்னா அவங்க சுவாசத்தில் நீ அக்கறை எடுத்துக்கூடாது. ஏற்றுக்கிறியா என்ன? ஏற்றுக்கவும் முடியாது. ஆனால் உன்னால் ஒத்துக்க மட்டும்தான் முடியாது. உண்மையிலேயே எந்த மனிதனும் அடுத்தவங்க சுதந்திரத்தில் தலையிட முடியாது. அது நிறைய பேருக்கு புரியுது இல்லை. நான் கட்டுப்பாடாக வச்சுங்கிறேன், என் குடும்பத்தை கட்டுப்பாடாக வச்சுங்கிறேன், கிடையவே கிடையாது. அவங்க விரும்பி இருந்தால் தான் கட்டுப்பாடாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்களே தவிர அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கட்டுப்பட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க, நடிப்பாங்க. நீங்கள் உங்களை ஒத்துக்க வச்சுருப்பாங்க, உனக்கு நான் ஆனரபுளாக இருக்கிறேன்னு ஒத்துக்க வச்சுருப்பாங்களே தவிர உண்மையிலேயே அவங்கவுங்க யார் விருப்பத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியுமா இருக்கிறாங்க, விருப்பத்தில் இருக்கிறாங்கன்றதை விட அவங்களுக்கு என்ன தெரியுமா அதில் இருப்பாங்க. அப்போ அடுத்தவங்க சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னா சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது, பட் கற்றுக் கொடுக்கலாம், சொல்லலாம். இதை சாப்பிட்டா இது விஷம், இதை சாப்பிடாத, இல்லை இது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாக்கா புளிக்கும். ஒரு மாங்காய், இந்த மாங்காய் புளிக்குது சொல்லலாம். புளிப்பே ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும். இப்போ புளிக்குதுன்னு மட்டும்தான் நீங்கள் சொல்ல முடியும், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்?
அவங்களுக்கு தான் பிடிச்சிக்குதே. ஆ, புளிப்பாக இருக்குது சாப்பிடாதன்னு சொல்ல முடியாது. புளிப்பாக இருக்குது எனக்கு வானான்னு சொல்லலாம். சாப்பிடாதுன்னு சொன்னால் சுதந்திரத்தில் தலையிடுறீங்க. புளிப்பாக இருக்குதுன்னு மட்டும்தான் நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் என்ன சொல்ல முடியாது? புளிப்பான மாங்காவை நீ சாப்பிட்றதுனால என் கணவனோ அல்லது மனைவி நீ இல்லைன்னு ஒன்றா நீங்கள் சொல்லிக்கலாம், நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க எப்படி இருக்கலாம்? அவங்க எப்படி இருக்கலாம்? அவங்க இஷ்டமாக தான் இருப்பாங்க. சுதந்திரத்தில் தலையிடுவதுன்னா என்னை தொல்லை பண்ணாத வரைக்கும் அவங்க பிரச்சனை இல்லையே. அவன் அப்படி கிடையாது, தொல்லையெல்லாம் கிடையாது. இவனாவே வாலண்டியராக போய் இந்த இவளாவே வாலண்டியராக போய் இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொன்னப்பா. சும்மாவே சொ இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, எங்கே பார்த்தாலும் உள்ள தலையீடு இருக்கும். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நண்பர்களுக்கோ. நண்பனே கூட சரி, அப்பப்போ போன பண்ணி இதை பண்ணாத அதை பண்ணான்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க? நட்பு பாராட்ட மாட்டீங்க, விட்டுருவீங்க. அப்படி தானே? ஆ, இப்போ உங்களுக்கு விருப்பமானது தான் அவன் சொல்லணும், நீங்கள் விரும்புறதை தான் அவன் என்ன பண்ணான் செய்யணும். உங்களுக்கு விருப்பம் இல்லாத சொன்னாவோ செஞ்சாவோ என்ன ஆகிடும்? நட்புக்குள்ளே பகை உணர்ச்சி வந்து பிரிஞ்சிருவீங்க. அப்போது அவரவர் விருப்பத்தை அவரவர் நிறைவேற்றத்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பாருன்னு புரிஞ்சுக்கின்னு அவர் விருப்பம் என்னன்னு பார்த்து எஸ்கியூஸ் கேட்டு தான் பேசவே செய்யணும். ஈவன் பிள்ளைங்க கிட்ட கூட அப்படி தான் பேசுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைங்க கூட இப்படி தான் பேசினா எஸ்கியூஸ் கேட்டு தான் பேசணும். புரியுதா? இல்லைன்னா அவன் தப்பாயிடும், அசிங்கமாக போய் மாட்டிப்போம். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அதனால் சுதந்திரத்தில் தலையிடாமல் இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அதை நான் என்ன பண்ண மாட்டேன், குறுக்கிட மாட்டேன் அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் நான் அவங்கள ஆராய்ச்சி பண்ண மாட்டேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரை கண்காணிக்கிறது பெரிய குற்றம். நேரத்தை வீணாக்கணும்னா அடுத்தவங்களை என்ன பண்ணேன், கண்காணி. ஒருத்தரை கண்காணிக்கிறேன்னா எதுக்கு கண்காணிக்கணும்னா உதவுறதுக்கு தான் இருக்கணும், இல்லைன்னா விட்டுருங்க. நான் உதவுறதுக்காக கண்காணிக்கிறேன்னு சொல்லி கட்டுப்படுத்தி இருந்தீங்கனாலும் குற்றம் தான், டயர்டாகிடுவீங்க. வாழ்நாள் முழுசும் நீங்கள் அது ஒரு வேலையை வச்சு நிற்பீங்க, உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் ஆகிடும். அடுத்தவங்களை கண்காணித்து அடுத்தவங்களை திருத்துற முயற்சியில் என்ன நடக்கும்னா யார் எழுந்துட்டுருப்பீங்க, திரும்பி பார்த்தா அவங்க நேரம்லாம் வீணாயிட்டு இருக்கும். கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நண்பர்களுக்கோ எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்கள் உறவின் முறை எல்லாரையுமே நீங்கள் கண்காணிச்சா என்ன ஆவீங்கன்னா டயர்டாகிடுவீங்க. பாவம் தான் நீங்கள். நீங்கள் உங்களை கண்காணித்து உங்களை ஒழுக்கமாக்கி உங்களை சிறப்பாக்கி நீங்கள் சிறப்பாக வாழ்ந்துட்டு இறைவனடி சேர்த்துக்கு தான் வந்துக்கிறீங்க. இதெல்லாம் சும்மா அற்ப விளையாட்டு தான் அப்படின்னு புரிஞ்சுட்டு அடுத்தவங்க சுதந்திரத்துக்கு தான் பண்ண முடியாது. கிடையாது. ஃபோன் எடுத்து பார்க்கறது, ஃபோனில் யாரை கூட பேசிக்கிறாங்கன்னு கேட்கறது. புருஷன் தூங்கும்போது பொண்டாட்டி போயிட்டு கையை எடுத்து அதை மேலே வச்சு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்ப்பா, இது ஒரு வேலையாக இருக்கும். இல்லை புருஷன் சில பேர் பார்ப்பான், அது ஒரு வேலையாக இருக்கும். டயர்டாகிடும், கஷ்டம், வலிக்கு தான் நம்ம வலி தான் மிச்சம். பார்த்து தெரிஞ்சதுனால வேதனை தான் மிஞ்சமே தவிர அது மாற போகிறது இல்லை. கணவனோ அல்லது மனைவியோ மாற போகிறதே இல்லை, மாறவே மாட்டாங்க. சும்மா அதெல்லாம் மாறினா கூட உங்களுக்காக நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவை ஏற்பட்டாவோ அவங்களுக்கு ஒரு காலம் என்ன ஆகிட்டா ஆமாம், குரங்கு கையில் மாலை குத்தா அது எதுவும் என்ன பண்ணா பிச்சு தான் போடும். வாழ்க்கை தெரியாது. நல்லா கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் வேலை.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.